அனைவருக்கும் வணக்கம். நான் டெத் ரைடர். இப்போது நான் ஒரு அற்புதமான மலை பயணத்தில் இருக்கிறேன். நான் நடந்து செல்லும் பாதைகள் கரடுமுரடாக இருந்தாலும் இந்த அனுபவம் உண்மையிலேயே அலாதியானது. ஒவ்வொரு அடியும் ஒரு புதிய சாகசத்தை தருகிறது. இந்த மலை பயண
பயணத்தில் நான் கண்ட காட்சிகள், சந்தித்த சவால்கள் மற்றும் கற்றுக்கொண்ட பாடங்கள் அனைத்தையும் இந்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன்.
நாங்க மொத்தம் மூணு லெவலை கடந்து போனோம். ஒன்று ஒன்று லெவல் இங்க நடந்த சம்பவங்களை செடிகளும் பாறைகளும் கொஞ்சம் கரடு முரடான சரிவுகளை இருந்துச்சு. இதை கடந்து போவது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ இதை பார்க்கலாம்.
வெட்டிடலாமா?
எல்லோ அதெல்லாம் கீழே தான் போகிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஓ, அதான் சொன்னார் அவர். மேலே இருக்கு பாருங்க லைட்டாக இந்த சைடு. ஆ, அதை தொட்டு பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பண்ணோம் ஒரு சம்பவம் சைக்கிளில். ஏய், வேற லெவலில்
அதான்டா இது இப்படி போய் இப்படி இறங்கி போகலாம், கீழே இறங்கணும்.
இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு. ஓ, இதுக்காகண்ணா சைக்கிள் ஸ்டண்ட் பண்ணுறோம்ல, அதுக்காக மலையை ஒரு முன்னாடியே நாங்கள் போய் பார்த்துருவோம் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆ
இவ்வளோ பேர் தான்டா அப்படியே அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்களா, அவ்வளோதான்டா. ஆனால் அது உங்க பின்னாடி வந்து ஏதோ ஒன்று போட்ட மாதிரி தொங்க விட்டுருக்குது.
தொங்கிட்டா இப்படி எப்படி ஆ தொங்கிட்டேன். எவ்வளோ நாள் ஆசை. என்ன வேண்டலாம், என்ன வேண்டலாம்
தான்
எனக்கு தான்.
உனக்கு கிடைக்காது.
அதனால அதுவும் முடியல. இந்த மாதிரி இருக்குதா? ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கையில் ஒரு தரடி ஆரம்பிச்சிட்டோம். இது ரொம்ப டஃப்பாக இருக்குது எங்களுக்கு. பாத்ரூம் கூட வரல, அதுக்குள்ளேயே மூச்சு வாங்குது எங்களுக்கு. சூரிய உதயத்தை பார்க்க தான் வந்தோம். சூரியன் வந்து உண்மைதான், இந்த மாதிரி வீடியோ நாங்கள் போடவே கூடாது. ஆனால் எங்களுக்கு சம்பவம் நிறைய ஆயிடுச்சு. சைக்கிள் வாங்கின சைக்கிள் ரொம்ப repair, patch work patch work முடியல, ரொம்ப டயர்டாகுது. அதுக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு கூட யாரும் வர மாட்டாங்க. ஃபோன் பண்ணால் கூட நோ ரிப்ளை. பார்ப்போம். அந்த மாதிரி தான் நாம் சம்பவம் பண்ண போகிறோம். மாட்டியா? One two three. இஞ்சி எப்படி வந்ததுக்கு ஒரு கிளிகிளிப்பு கிடச்சிச்சு. அசாதான் நிற்குதுங்க.
ஃபோனில் பார்க்கறதுக்கு எப்படியோ பார்த்துடலாம்.
அத்திப்பழம் சார், காய், இது காய். இது
இது அத்தி பயமே கிடையாதாம்பா. இதை சாப்பிட்டு ஒன்று சாப்பிட்டதுக்கே எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கீழே வந்த பிறகு தான் சொல்கிறாங்க இது ஒரு பேர்.
ஆமா,
முடிந்த அளவுக்கு இந்த அத்தி பயத்தை யாரும் பார்த்தாலும் சாப்பிடாம இருங்க. ஏன்னா இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கையை கூட்டின்னு போங்க மலைக்கு போகும்போது.
ஏன் பேச மாட்டேன்?
எங்களை மாதிரி தற்கொலைத்தனமாக போயிடாதீங்க இங்கே.
முன்னால இருக்க வாயில மூணாறு மாதிரி வாந்தியும், பின்னால இருக்க வாயில பாலாறு மாதிரி பேதியும் கேப்பு விடாம ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கு.
உடம்புக்கு நல்லதாங்க.
இருக்கும்போது தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடிக்கடி ஜூஸ்.
இரண்டாவது லெவல் பாறைகள் கரடு முரடாகவும் நடப்பதற்கு கடுமையாகவும் இருந்தது. அதற்கு சிக்கல் ஆர்வம் சவாலாகவும் உள்ளது. இங்கு நடந்ததை பார்ப்போம்.
எப்படி இது மலையில வந்தனால எப்படி தெரியுதா நமக்கு? நல்லா இருக்குதா உண்மையாவே? ஐயோ மூஞ்சி தான் தெரியல.
பாரு,
அது இருக்கு ஒரு அத்திப்பழ மரம். ஆனால் ரஃப் அண்ட் ரிஸ்க்கு.
ரிஸ்கில் எனக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி
அதுக்கு என் தலைவனுக்கு
உடம்பு எனக்கு அது கதறது.
கொம்பு வச்சு பத்தியா? ஆனால் நமக்கு தடாலடி ரிஸ்க். ஆமாம், மழை போகும்போது ஏறும்போது நல்ல பாறையாக பார்த்து ஏறாதீங்க, வழுக்கி விட்டுரும். இந்த மாதிரி கரடு முரடான கல்லுங்க இருக்குல்ல, இதை நம்பினா கூட ஏறிடலாம். பாறையை நம்பினீங்க வழுக்குது. இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கைடு யாரா கூட்டின்னு போனோம். நாங்களே ஏறி பல வாட்டி கீழே வந்துட்டோம். இந்த மாதிரி தான் வந்தாச்சு. வரலையா? ஐயோ
ஈஸியாக இருக்கும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் காலே வந்துடுது.
ஏன் வழி பாடுறேன் ஒன்று
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மாப்பிள்ள.
இது வரைக்கும் தான் வந்து சின்ன வயசுல
நீயா அவுட்டு லொக்கேஷன்
மூச்சு பிடிக்குதுடாப்பா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
கிரவுண்டுக்கு போகிறது விட்டாச்சுல,
ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது.
என்னாலே முடியல.
அந்த அந்த கஷ்டப்பட்டு ஏற மாதிரி இருக்குது.
ஆ அப்போலாம் எப்படி ஏறணும் கோச் முன்னாடி சர்வசாதாரணமாக ஏறணும்.
ரொம்ப இதுவாகுதுடா.
இப்போ பார்த்தா பாதி மலை கூட வரல, குச்சுது திணறுது கதறுது. ம் வந்தாச்சு காய்ஸ். இதுனா மரம்? அங்கே பாருங்க ஒரு கூட்டமே இருக்குது, ஆட்டு கூட்டம்.
ஆண்டா மாப்பிள்ள கூட்டி குஞ்சாங்கடா அவனுங்க. இது வந்து சூசைட் பாறை. என்ன காத்தடிக்குது தெரியுமா? போன்னுட்டா பறந்துடும் போல. மிஸ் ஆயிரும் நம்பிக்கை லைட்டா இப்போ படிப்படியா குறைஞ்சினே வருது. ஏன் போடு எங்க ஒப்ப மானே. அப்பதான் என் ஃப்ரெண்டு சொன்னான் ஒரு ஃபார்முலா, நீங்க கூட இதை பயன்படுத்திங்க இந்த ஃபார்முலாவை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வரும்போது தான் கஷ்டமா இருக்கும், அப்புறம் போக போக ஈஸியாக இருக்குன்னு சொன்னான். உண்மையா அங்கே அங்கேருந்து வரும்போது பல்லு கல் முள்ளு. நாங்கள் வந்ததுக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சுல, கிடைச்சிருச்சு. ஆனால் நாங்கள் வேறு விஷயமா வந்து சைக்கிள் ஸ்டண்ட் பண்ணுறதுக்கு நல்ல லொக்கேஷன் தூரத்துலேருந்து பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க மச்சான். எப்படி இருக்கு? இவ்வளோ நாள் புளிர் புளிர்னு காற்று அடிச்சிருந்துச்சு, இப்போ பார்த்தா இங்கே தான் ஹீட் ஆகுது பாய்.
மூன்று லெவல் இந்த சமவெளியின் பார்வையில் மற்றும் செடிகளுக்கு பார்ப்பதற்கு அருமையாகவும் பார்ப்பதற்கு உன்னதமான காட்சிகள் அளித்தது.
ஆ இன்னும் அந்த பிளேஸ் ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது.
The third level is about to start.
பிள்ளாட்டா இருக்கு, பிள்ளாட்டா. நம்மகிட்ட கேமரா தான் இல்லை, நல்ல கேமரா.
என்னடா
எப்படி இது மாதிரி
எனக்கு பேசுகிற பண்ண பண்ணி
காக்கா.
வண்டியில் போன மாதிரி தெரியல.
ஆஹா, இது மேற்கு தொடர்ச்சி மலை. இது மேற்கு என்ன சொன்னா மேற்கு மேற்கு east west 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 east west east side west east side தானே மேப்பில் west east west east side மலை.
மேற்கு தொடர்ச்சி மலை. போட்டுடா போடு. வடகிழக்கு பருவக்காற்று, மேற்கு கிழக்கு வடக்கு.
இது இப்போ இது வந்து வடகிழக்கு பருவ காற்று இல்லை, கிழக்கு கிழக்குல இருந்து தானே அடிக்குது காற்று, கிழக்கு வரும் காற்று. எப்படி இருக்கு? நாங்கள் இப்போ போக போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதோட சார்ஜர் கம்மியாயிடுச்சு. வேற லெவலில் இறங்கிக்கிறோம். ஏறது கூட
வாடா, வேலை இல்லை.
ஓகே.
டெத்தே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும் நம்ம கெத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது.
<laughs>